ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவும் மீனாவும் இப்போவே ரூம் மேலே இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் எந்த பக்கம் வைக்கணும், கபோர்டு எந்த சைடு வைக்கணும்ட்டு பேசிக்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, வா நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலது கால் எடுத்து ரூம்குள்ளே வர மாதிரி வராங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மனோஜோட ஷோரூம்க்கு வந்து கஸ்டமர் வந்து திங்ஸ் வாங்குறதுக்காக வராங்க. அந்த கஸ்டமரும் பொருள்லாம் வாங்கிட்டு காசை கொடுக்குறாங்க. மனோஜ் வந்து பில் போறதுக்காக டீடைல்ஸ் கேட்குறாங்க. பில்லுலாம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா, பிஸ்னஸ்ல அப்படி இப்படி இருக்கதா செய்யுது, பிளாக் மணி, உங்களுக்கு வந்து பொருள் விற்கணும், காசு வேணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜோ சரி பொருள் போகுது காசு வருதுன்னு சொல்லிட்டு அந்த கேஷை வாங்கிக்கிறாரு. சரி அட்ரஸ் சொல்லுங்க, பொருளை இறக்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. வண்டி நாங்க ஏத்திட்டு வந்திருக்கோம்ப்பா, பொருள் ஏத்துனா மட்டும் போதும்னு சொல்றாங்க. மனோஜோ பொருளை ஏத்தி வச்சு அனுப்பிச்சிடுறாரு. ஸ்ருதி வந்து ஒர்க்குக்கு போயிட்டு டயர்டா வராங்க. ரவியை வந்து கால் பிடிச்சி விட சொல்லி சொல்றாங்க. நெய் பாலிஷ் வச்சு விட சொல்லி சொல்றாங்க. விஜயா வந்து அதை பாத்துடுறாங்க. என்னம்மா அவனை போய் நெய் பாலிஷ் போட சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது ஆண்டி, அங்கிள் வந்து உங்களுக்கு நெய் பாலிஷ் போட்டு விட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அந்த பிளேஸ்ல இருந்து வராங்க. அண்ணாமலை கிட்ட வந்து ஸ்ருதியை திட்டி தீக்கிறாங்க. அண்ணாமலை வந்து சொல்றாரு, இந்த காலத்து பசங்க வந்து புரிஞ்சுக்க முடியாது, அவங்க விஷயத்துல நம்ம தலையிடாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து என்னால இதெல்லாம் பார்க்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து வெளில போறாரு. Thank you.